வணக்கம். சிறுதானிய உணவு வன விலங்குகளுக்கு கிடைக்கும் வகையில் விதைப்பந்து விதைக்கும் விழா. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் வன உயிரினங்களான காட்டுப்பன்றி, மான், குரங்கு, மயில் உள்ளிட்ட பல்வகையான உயிரினங்களுக்கும் உணவு வழங்க வேண்டிய அவசியம் மற்றும் வழிமுறைகள் குறித்து பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறுதானியங்களில் விதைப்பந்து தயாரிக்கப்பட்டு கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் விதைப்பந்து விதைக்கும் நிகழ்வு அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மேலப்பழுவூரில் உள்ள கோல்டன் கேட்ஸ் தனியார் பள்ளியில் பயிலும் 250 பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், இயற்கை ஆர்வலர்கள், வனத்துறையினர் கலந்து கொண்டு 5000 சிறுதானிய விதை பந்துகளை விதைத்தனர். தமிழகத்திலேயே முதன்முறையாக சிறுதானிய விதைப்பந்துகளை தயாரித்து கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் துவக்கப்படும் நிகழ்வு தமிழகமெங்கும் வனப்பகுதிகளில் இத்திட்டத்தை அனைத்து பள்ளிகளிலும் இயற்கை ஆர்வலர்களும் முன்னெடுக்க வன உயிரினங்களான காட்டுப்பன்றி, மான், குரங்கு, மயில் உள்ளிட்டவைகளுக்கு உணவு வழங்க வேண்டிய அவசியம் மற்றும் வழிமுறைகள் குறித்து பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வு விரிவடையும் ஈர நிலங்கள் பாதுகாப்பு குறியீடான ராம்சார் அங்கீகாரம் பெற்ற கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் இருந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி துவங்குகிறது. நாடு முழுக்க விரிவடையும் போது வன உயிரினங்கள் பாதுகாப்பதோடும் விரைவில் வனப்பகுதி பசுமையாகும். வன உயிரினங்களுக்கு தேவையான உணவு முழுமையும் விரைவில் கிடைத்து தன்னிறைவு பெறுவதோடு வன விலங்குகள் வனத்தை விட்டு வெளியேறி விவசாய நிலங்களில் உணவு தேடி வருவது குறையும். இதனால் விவசாயிகள் பாதிப்புக்குள்ளாவதும் குறையும். எனவே ராம்சார் அங்கீகாரம் பெற்ற வனப்பகுதியான கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் ஈர நிலங்களுக்கான பகுதியானதாக விளங்குவதால் தேர்வு செய்யப்பட்டு சிறுதானிய உணவு வனவிலங்குகளுக்கும் பல்லுயிர்களுக்கும் கிடைக்கும் வகையில் சிறுதானிய விதைப்பந்து விதைக்கும் நிகழ்வு துவங்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் இதன் மூலம் வன உயிரினங்களை விரைவில் விதை பரவலை ஏற்படுத்திவிடும். மேலும் வன விலங்குகள் வனத்தை விட்டு வெளியேறும் போது வன விலங்குகள் சாலையை கடக்கும் போது விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பதனை தவிர்க்க இயலும். வனவிலங்குகள் பாதுகாக்கவும் இயலும். வனவிலங்குகள் வெளியே வருவதால் பொதுமக்கள் அச்சப்படுவதனையும் தவிர்க்க இயலும் எனவும் தெரிவித்தார். வனவிலங்குகளை காக்க ஒன்று கூடுவோம், விதைப்பந்துகளை பரவலாக்குவோம் என விதைப்பந்துகளை கையில் ஏந்தி உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கோல்டன் கேட்ஸ் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பரணம் அரசு மேல்நிலைப் பள்ளி ஆய்வக உதவியாளர் பழனிசாமி, அரியலூர் மாவட்ட வனத்துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு அரிய நிகழ்வில் பங்கு கொண்ட மாணவர்களை வாழ்த்தினர். முன்னதாக கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் கலுங்கு அருகில் வடிகாலில் உள்ள ஈரமான பகுதிகளில் துவரை, அவரை, கம்பு, கேழ்வரகு, சோளம், பூசணி, பரங்கி, பயிறு வகைகள் என அனைத்திலும் தயாரிக்கப்பட்ட 5000 விதைப்பந்துகளை விதைத்தனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
யோசிச்சு பார்க்கும்போது இது ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னும். இதுலேயே வந்து இந்த விதைப்பந்து தயாரிக்கிற ஐடியா என் ஐடியா இல்லை. அரியலூர் மாவட்ட வனத்துறை அதிகாரி அலுவலர் ஐயா வந்து இளங்கோவன் ஐயா கொடுத்த ஐடியா தான் இது. இது என்னோட ஐடியாவும் கிடையாது. நான் விதைகளை நேரடியாக தூவிடலாம் ஏன்னு சொன்னேன். அவர் ஐயா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், விதைப்பந்தா பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னதுனால தான் வந்து ஐயா இளங்கோவன் ஐயா சூரிய அடிப்படையில் தான் அந்த விதைப்பந்து. அப்புறம் உடனே அவர் தாளாளர் ஐயா வந்து அவர் உடனே கேட்டார், ஐயா விதைப்பந்து எப்படி தயார் பண்ணணும்னு. அப்புறம் அதுக்குண்டான வழிகாட்டுதலை சொன்னோம். அதே போல் தயார் செய்து நீங்கள் வச்சுருக்கீங்க. இன்னைக்கு முதல் கட்டமாக உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு மாணவர்கள் வந்து வீட்டில் தயாரித்து எடுத்துகிட்டு வந்து செய்யக்கூடிய விஷயம். மீதியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு குழுக்களை வச்சு தயார் பண்ணுவாங்க. அது அப்படி இல்லை, உணர்வு பூர்வமாக நீங்கள் தயார் பண்ணி கையில் வச்சுருக்கீங்க. இங்கே பாருங்க, இந்த பாப்பா இங்கே வையா, இந்த வையா, வையா, இங்கே பாருங்க, இந்த பாப்பா கையில் வச்சிருக்க விதை அது முளைச்சிருச்சு பாருங்க. பல விதைகள் இன்னைக்கு முளைக்காமலே இருக்கு, ஆனால் இது கையில் வச்சிருக்கிறது முளைச்சிருச்சு. அப்போ இது போன்ற ஒரு அற்புதமான விஷயங்களை குழந்தைகள் வீட்டில் மனப்பூர்வமாக செஞ்சு கொண்டு வரும்போது இதனுடைய விளைவுகள் நிச்சயமாக நல்லா இருக்கும். அடுத்த ஆண்டுகளில் வனவிலங்குகள் விவசாய நிலங்களை அழிச்சதுங்கிற செய்தி இல்லாமல் வனவிலங்குகளுக்கு உணவளித்த பெருமை அரியலூர் மாவட்டத்திலிருந்து துவங்கி செஞ்சிருக்காங்க போது உலகம் முழுக்க போற்றப்படக்கூடிய ஒரு செய்தியாக மாற வேண்டும். அனைவருக்கும் உணவை ஒரு வருஷத்துக்கு நம்ம கஷ்டப்பட்டு உணவு கொடுத்துட்டா போதும். அடுத்த ஆண்டுலேருந்து என்ன பண்ண தெரியுமா, அந்த வனவிலங்குகள் சாப்பிடுது இல்லையா, அதன் மூலமா விதை பரவல் நடந்து நாடு முழுக்க வளமையாகவும் செழிப்பாகவும் இருக்கும். அதுக்கு தேவையான உணவை அதுங்களே பூர்த்தி செஞ்சுக்கும், வெளியில வராது. ஐயா தாளாளர் அவர்கள் வந்து உடனடியா செஞ்சுக்கிட்டு வரணும் வரணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுல சிறுதானியத்தை வந்து கேட்கும்போது மழை பெய்யாம இருக்கு, இந்த நேரத்தில் அது போட்டு ஒன்றும் பிரயோஜனப்படாதுன்னாங்க. இப்போ மழைச்சூழல் இருக்கு. அடுத்தது இந்த நிகழ்வு வந்து இங்க துவங்குவதற்கான காரணம் என்னன்னா, இது ராம்சார் குறியீடு அப்படின்னு ஒரு குறியீடு வந்து சர்வதேச அளவுல பன்னாட்டு அளவுல நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பட்ட இந்த பகுதி, இந்த பறவைகள் சரணாலயம். அப்படின்னா ராம்சார்னா என்ன, முதல்ல அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க ஈரமா இருக்கும் இல்லையா ஒரு நிலம், ஈரமா இருக்கிற நிலத்துல எதை போட்டாலும் முளைக்குமா முளைக்காதா? அந்த மாதிரி ஈரமா இயற்கையாகவே இருக்கக்கூடிய பகுதியாக இந்த கரவெட்டி பறவைகள் சரணாலய பகுதி இருக்குது. அதனாலதான் நாம வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை இந்த உலகத்திலேயே முதல் முறையா இப்படி ஒரு கான்செப்டை கையில் எடுத்திருக்கோம். ஏன் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, சிறுதானியங்கள் உங்க வீட்டுல எல்லா வீட்லயுமே இருக்கு, நவதானியங்கள் எல்லா வீட்லயுமே இருக்குது. ஆனா நம்ம வீடுகளுக்கு இப்போ குரங்கு வந்து சாப்பிடுது, குரங்கை பார்த்தாலே பயந்து ஓடுறோம். குரங்கை ஒரு பக்கம் வணங்குறோம், இன்னொரு பக்கம் குரங்கை வந்து விரட்டுறோம். இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்குது. எதுக்காக அப்படின்னா, சாலை ஓரங்கள் இருந்த மரங்கள், புளிய மரங்கள் பூரா அழிக்கப்பட்டு சாலை விரிவாக்க பணிகளுக்காக பண்ணும்போது அங்கே இருக்கிற முழுமையான அந்த மரங்கள்லாம் போனதுனால வனவிலங்குகள் எங்கே போகிறதுன்னு தெரியலை. குரங்கு குறிப்பாக எங்கே போகிறதுன்னு தெரியலை, அதுக்கு உணவு கிடைக்கல. அதனால சாலை ஓரங்களில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நேற்றைய தினம் வந்து நான் திருச்சி மாவட்டத்திலேருந்து பெரம்பலூர் மாவட்டம் வரைக்கும் இருசக்கர வாகனத்தில் போயிட்டு இருக்கேன். போகும்போது நூற்றுக்கணக்கான குரங்குகள் வந்து சாலையில் ஏதோ கிடக்கிறத எடுத்து பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருக்குங்க. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ மனவலி ஏற்பட்டு இந்த விலங்கு.
இந்தியாவிலேயே மொத்தம் 4 பறவைகள் சரணாலயம் தான் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான பறவைகள் சரணாலயம் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் அவுட்டரில், கரைவெட்டி அவுட்டரில் உள்ள ஒரு பறவைகள் சரணாலயம். இங்கே நிறையா பேர்ட்ஸ் இருக்குது. எங்கள் குழந்தைங்கள நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். நான் கோல்டன் கேட்ஸ் ஸ்கூல் மேலப்பழுவூர்லேருந்து எங்கள் குழந்தைங்கள நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். சாட்டர்டே சண்டே வந்து அவங்களே அவங்க கையால் விதைப்பந்து வந்து தயாரித்தாங்க. விதைப்பந்து அப்படின்னா என்னன்னா, வீட்டில் உள்ள சிறுதானியத்தை வச்சு குழந்தைங்க வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இதில் கம்பு, சோளம், கேழ்வரகு, பூசணி விதை, வெள்ளரி விதை, இது மாதிரி நிறையா அவங்க வீட்டில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு அவங்க விதைப்பந்து வந்து தயாரிச்சிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே பூங்கா ஒன்று கட்டமைக்க போகிறாங்க. அந்த பூங்காவை சுற்றி எங்கள் குழந்தைங்களோட கையில் நாங்கள் கொடுத்து அந்த குழந்தைங்களே அதை வந்து தூக்கி போட்டுருக்காங்க. அது வந்து முளைச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். இவங்கெல்லாம் வந்து என்னோடய ஸ்டாஃப்ஸ் என் கூட நிற்கிறாங்க. விதைப்பந்து அப்படின்னா என்ன நிறைய பேர்த்துக்குமே தெரியல. வீட்லேயே வந்து அதை ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். பண்ணி பக்கத்தில் உள்ள வனவிலங்கு சரணாலயத்தில் கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்தாலே அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. அதோட பலன் என்ன நிறையா மக்களுக்கு தெரியல, அதை தெரிஞ்சுக்கோங்க. விதைப்பந்து நம்ம தூக்கி போடுறதுனால என்ன ஆகும்னா, வனவிலங்குல உள்ள மற்ற பறவைகள், மற்ற விலங்குகள் எல்லாமே அதை சாப்பிடும். சாப்பிட்டு அடுத்த இடத்துக்கு ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஒவ்வொரு சம்மர், வின்டர் இப்படின்னு சேஞ்ச் ஆகும். அந்தந்த டைமில் சீசனுக்கு ஏற்ற மாதிரி பறவைகள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாறி போகும். இங்கே சாப்பிட்ட விதைகள் எல்லாத்தையும் அது அடுத்த இடத்துல போய் எச்சம் போடும். அந்த எச்சத்துலேருந்து நிறையா சீட்ஸ்லேருந்து நிறையா விதைகள்லேருந்து எல்லாமே முளைச்சி வரும். அது வந்து ஒரு பெரிய மரமாக எல்லாமே உற்பத்தி பண்ணும். அது வந்து அடுத்த இடத்துக்கு போகும். இது இப்படியே ஒரு சைக்கிளாக வந்து போய்கிட்டே இருக்கும். இதனால என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, இப்போ குரங்காகட்டும், யானையாகட்டும், மற்ற விலங்குகளாகட்டும், அதுக்கு அந்த இடத்துல சாப்பாடு இல்லைன்னா அதோட இடத்த விட்டு அது வெளியே வருது. இதுக்குரிய சாப்பாடை ஒரு 6 மாதத்துக்கோ 7 மாதத்துக்கோ மக்கள் எல்லாம் ஒன்றா திரண்டு இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த விலங்குகள் வந்து அதோட இருப்பிடத்துலேயே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழும். அது எல்லாத்துக்குமே நம்ம மக்கள், இந்தியா நாட்டில் உள்ள எல்லா மக்களும் ஒன்றா இருந்து துணை புரிஞ்சு இந்த விதைப்பந்து அப்படிங்கிறத எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா ஸ்கூல்லேயும் எல்லாருமே வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோல்டன் கேட் ஸ்கூல் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். கோல்டன் கேட் ஸ்கூல் அப்படிங்கிறது மேலப்பல்லூரில் இருக்குது. எங்ககிட்ட ப்ரீகேஜிலேருந்து 5th standard வரைக்கும் குழந்தைங்க படிக்கிறாங்க. எல்லாமே சின்ன குழந்தைங்க தான். 2.5 வயசு குழந்தை கூட விதைப்பந்தை தயாரிக்க முடியும். ஸோ அதனால் பெரியவங்களும் கண்டிப்பாக அதை தயாரித்து பக்கத்தில் உள்ள வன சரணாலயத்துக்கு, பக்கத்தில் உள்ள கார்டனுக்கு எங்கெல்லாம் உங்களால் போக முடியுமோ அங்கெல்லாம் போயிட்டு அதை தூக்கி போட்டு பெரிய கார்டனிங், பெரிய ட்ரீ, நிறையா மரத்தை நிறைய சிறுதானியம் போட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி. எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வனத்துறைகிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். அது அவங்களால எப்போ யூஸ் பண்ண முடியுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதுக்கு ஹெல்ப்பாக இருந்த என்னோட டீச்சர்ஸ், என் ஹஸ்பண்ட் தங்க சண்முக சுந்தரம் சார், பச்சை மனிதர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
பிறகு மக்காச்சோளம், பயிர் வகைகள், தட்டைப்பயிறு, பட்டாணி, பீர்க்கங்காய், பூசணிக்காய், இது மாதிரி பல வகையான தானியங்கள்ல அதுக்கெல்லாம் உணவை நம்ம கொடுத்தோம்னா அது வெளியில வருமா? வராது. அப்போ அதற்காகத்தான் அங்க வந்து வனத்துல மரங்கள் வச்சிருக்காங்க. அந்த மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு உணவு தரக்கூடிய மரங்களான்னு பார்த்தா அது வந்து கேள்விக்குறியா இருக்கு. அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பழ மரங்கள் நிறையா வைங்க, அதுக்கு உண்டான சாப்பாடு உள்ள கிடைக்கும். புளிய மரங்கள் நிறையா உள்ள வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, வனத்துக்குள்ள வெளியில வருமா? வராது. அதுதான் வந்து அதுக்கு உறைவிடமும் அதுதான். அதுக்கு யாராவது வீடு கட்டி கொடுத்துருக்காங்களா? நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட்ல வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. யாருக்காவது வனவிலங்குகளுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்களா? இல்ல இல்ல. அது 33% காடுகள். எத்தனை சதவீதம்? 33%.